இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். ஒரு கட்சி ஆட்சி அதிகாரத்தில் இல்லை என்றால் எந்த அளவிற்கு மோசமான விளைவுகளை சந்திக்கிறது என்பதற்கு அதிமுக ஒரு மாபெரும் அடையாளம். தமிழகத்தில் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சி அதிகாரத்தில் இருந்த கட்சி, எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்டு கட்டி காக்கப்பட்ட ஒரு இயக்கம் இன்றைக்கு சிதறு தேங்காயாக சிதறுண்டு கிடக்கிறது. எடப்பாடி பழனிசாமியின் தலைமைக்கு எதிராக நாளுக்கு நாள் எதிர்ப்புகள் வலுத்து கொண்டே இருக்கிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதிகளிலும் அதிமுக படுதோல்வியை சந்தித்தது. பெரும்பாலான தொகுதிகளில் மூன்றாம் இடத்திற்கு சென்றது. அதிமுக இப்படிப்பட்ட படுதோல்வியை எந்த காலத்திலும் சந்திக்கவில்லை என்று அதிமுக தொண்டர்களை குமுறிக் கொண்டிருக்கிறார்கள். களம்பல கண்ட பட்டத்து யானை ஒரு பாகனின் வயிற்று பசிக்காக கடை கடையாக ஏறி பிச்சை எடுப்பதை போன்ற சூழ்நிலை அதிமுகவுக்கு ஏற்பட்டு விட்டது என்று அதிமுகவின் தொண்டர்கள் கொந்தளிக்கின்ற இந்த நேரத்தில் சமயம் பார்த்து காத்திருந்த சசிகலா, எடப்பாடி பழனிசாமி எப்பொழுது வலிமை இழப்பார், எடப்பாடி பழனிசாமி எப்பொழுது அரசியலில் தத்தளிப்பார், எடப்பாடி பழனிசாமியை எந்த நேரத்தில் வீழ்த்த முடியும் என்று திட்டம் போட்டு காத்திருந்த சசிகலா, ஓடு மீன் ஓட உருமீன் வருமளவு காத்திருக்குமாம் கொக்கு என்பதைப் போல எடப்பாடி பழனிசாமி தலைமைக்கு எதிராக இன்றைக்கு அவர் யுத்தம் தொடுத்திருக்கிறார். இனி தமிழகத்தின் ஒவ்வொரு பகுதிக்கும் சென்று அதிமுக தொண்டர்களையும் மக்களையும் சந்திக்கப் போவதாகவும், ஜெயலலிதா கட்டி காத்த அதிமுகவை, எம்ஜிஆரால் வளர்க்கப்பட்ட அதிமுகவை மீட்டெடுக்கப் போவதாகவும் கூறிக்கொண்டிருக்கிறார் சசிகலா. எடப்பாடி பழனிசாமி மீது பகிரங்கமாகவே குற்றம் சாட்டியிருக்கிறார். ஜெயலலிதா உயர்ந்த ஜாதியை சார்ந்தவர், சசிகலா அவரை விட கீழான ஜாதியை சார்ந்தவர் என்று சசிகலாவே தன்னுடைய தாழ்வு மனப்பான்மையை ஒப்புக்கொண்டிருக்கிறார். சிலர் சொல்வார்கள் பாட்டாளி மக்கள் கட்சி ஜாதி கட்சி என்று. ஆனால் அனைத்து ஜாதிக்கும் போராடுகின்ற கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி என்பதை மறந்துவிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது அப்படி ஒரு குற்றச்சாட்டை சிலர் கூறுவார்கள் வேண்டுமென்றே. அதை போல சசிகலாவுக்குள் ஒரு தாழ்வு மனப்பான்மை, ஜெயலலிதா உயர்ந்த ஜாதி என்றும் இவர் அதைவிட கீழான ஜாதி என்றும் நினைத்துக் கொண்டு ஜாதியை ஏற்ற தாழ்வுகளை ஒருபுறம் அவர் நியாயப்படுத்தி பேசியிருந்தாலும் கூட அதிமுகவில் இன்றைக்கு ஒரு ஜாதியுடைய ஆதிக்கம் வலுப்பெற்று விட்டது. எடப்பாடி பழனிசாமி ஜாதி அரசியல் நடத்துகிறார் என்று மறைமுகமாக எடப்பாடி பழனிசாமி மீது குற்றம் சாட்டி இருக்கிறார். அந்த ஜாதி பிடிக்குள் அடங்கிவிட்ட அதிமுகவை மீட்கப் போவதாக சபதம் செய்திருக்கிறார்.
இனி திமுகவிற்கு மிகப்பெரிய நெருக்கடி கொடுக்க போவதாக கூறிக்கொண்டிருக்கிறார். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் எந்த நெருக்கடியும் சசிகலா கொடுக்கவில்லை. இனி என்ன நெருக்கடி கொடுக்க போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். ஏற்கனவே விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணித்து விட்டது. அந்த தேர்தலில் போட்டியிடவில்லை என்று அறிவித்து விட்டது. அதற்கு காரணம், விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலை நடத்துவதற்கு பொறுப்பேற்றுக் கொள்ள முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகத்திடம் பொறுப்பை கொடுத்த பொழுது எடப்பாடி பழனிசாமியின் மீது நம்பிக்கை இல்லை, ஆகவே அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று தத்தி கழித்த காரணத்தால் போன நாடாளுமன்ற தேர்தலில் விழுப்புரம் பாராளுமன்ற தொகுதிக்குள் வந்த விக்கிரவாண்டியில் அதிமுகவிற்கும் திமுகவிற்கும் பத்தாயிரம் ஓட்டுக்கள் தான் வித்தியாசம். திமுக கிட்டத்தட்ட எழுபத்தி ஒன்பதாயிரம் ஓட்டுகளுக்கு மேல் பெற்றது, அதிமுக அறுபத்தி ஒன்பதாயிரம் ஓட்டுகளுக்கு மேல் பெற்றது. அப்படி பத்தாயிரம் ஓட்டுகள் மட்டுமே வித்தியாசமாக இருந்த சூழலில் அதிமுக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிக்க வேண்டிய அவசியம் என்னவென்று கேட்டால், விழுப்புரம் தொகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக சார்பில் போட்டியிட்டது. பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள், வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்களிடம் அதிமுக பிரச்சாரம் செய்தது. நீங்கள் பாரதிய ஜனதா கூட்டணிக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஓட்டு போட்டால் வெற்றி பெற முடியாது, விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெற்றி பெற்றுவிடும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வேட்பாளர் ரவிக்குமார் வெற்றி பெற்று விடுவார், ஆகவே நீங்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வீழ்த்த வேண்டும், திமுகவிற்கு பதிலடி கொடுக்க வேண்டும் என்றால் அதிமுகவிற்கு ஓட்டு போடுங்கள் என்று ஒரு மறைமுக பிரச்சாரத்தை சாதுரியமாக செய்துதான் விழுப்புரத்தில் அந்த நாடாளுமன்ற தொகுதியில் வருகின்ற விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில் அறுபத்தி ஒன்பதாயிரம் ஓட்டுக்களை அதிமுக பெற முடிந்தது. அதே நேரத்தில் இன்றைக்கு விக்கிரவாண்டி தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியை பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியுடன் நேரடியாக களம் காண்பதால் எந்த பொய்யான பிரச்சாரத்தையும் பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களிடமும் விக்கிரவாண்டியில் இருக்கின்ற வன்னியர் சமூக மக்களிடமும் பொய்யான விளம்பரங்களை செய்ய முடியாது, பொய்யான பிரச்சாரத்தை செய்ய முடியாது என்கின்ற ஒரே காரணத்தால் இன்றைக்கு விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணித்திருக்கிறது. விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலையே சந்திக்க எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக தயங்குகிறது என்பதால் சி வி சண்முகம், ஜெயக்குமார் போன்றவர்களெல்லாம் சசிகலாவிற்கு ஆதரவு தெரிவிப்பார்கள் என்று செய்தி வந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட கொங்கு மண்டலத்திலே இருக்கின்ற வேலுமணி, செங்கோட்டையன் இவர்களெல்லாம் கூட சசிகலாவின் பின்னால் சென்று அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற முயற்சியில் ஈடுபடுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. அதனால் இப்பொழுது எடப்பாடி பழனிசாமி மிகவும் பலவீனமாகிவிட்டார். இனி எதிர்காலத்தில் எடப்பாடி பழனிசாமி என்ன செய்ய போகிறார்? உட்கட்சி தாக்குதல், அதிமுகவில் அதிமுகவின் உள்ளே இருந்து வருகின்ற எதிர்ப்புகளை எப்படி எடப்பாடி பழனிசாமி சமாளிக்க போகிறார்? அதை சமாளித்து எப்படி மீண்டு வரப்போகிறார்? ஏற்கனவே ஜெயலலிதாவை தன்னுடைய கைப்பிடிக்கில் வைத்துக் கொண்டிருந்த சசிகலா, டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம், இன்னும் எடப்பாடி பழனிசாமியின் பின்னால் இருக்கின்ற முக்கிய தலைவர்கள் சசிகலாவுக்கு அணிமாறி செல்கின்ற பொழுது சசிகலாவோடு இணைந்து எடப்பாடி பழனிசாமி மீது யுத்தம் தொடுக்கின்ற பொழுது எடப்பாடி பழனிசாமி தாக்கு பிடிக்க முடியாது என்று செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. என்ன நடக்கப் போகிறது என்பதற்கு எதிர்காலம் பதில் சொல்லும் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.